அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 7ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 22ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சந்திர கிரகணமும் வந்து இருக்குது. சரியே இந்த சந்திர கிரகணமானது இரவு 9:56 அப்படிங்கும்போது தொடங்கி நள்ளிரவு 1:26 வரைக்கும் இருக்குது. 3.5 மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் வந்து இருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பதிவுகள் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். இதில் 9:56க்கு முன்னாடி செய்யக்கூடிய பரிகாரங்கள் 2 போட்டிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வச்சு, இன்னொன்று மிளகு வச்சு. அடுத்தது 9:56லேருந்து 1:26 அந்த கிரகண நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்து 2 பதிவு இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மந்திரம், அது வந்து சுத்தமாக இருக்கிறவங்க, அசைவம் சாப்பிடாதவங்க தான் சொல்லணும். இன்னொன்று எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் சொல்கிற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்னொன்று, ஒரு குறிப்பிட்ட படத்தை மட்டும் பார்த்துட்டு தூங்கினாவே நமக்கு ஆயுசு முழுக்க வந்து பண கஷ்டம் வராதுன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ நான் சொன்ன இந்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்கை கொடுக்குறேன். பார்த்து 1 2வது செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவாவது வரக்கூடிய வாய்ப்பு. அதுவும் இந்த ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகணம் இன்றைக்கி நடக்கிறது மட்டும்தான், சரிங்களா? கிரகண டைம் அப்போது நம்ம சொல்லக்கூடிய மந்திர வார்த்தைக்காகட்டும் அந்த சுவிட்ச் வேர்டுக்காகட்டும் பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் யாருமே மிஸ் பண்ணாமல் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கிரகணம் நடந்தால் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வீடு, பூஜை அறை, பூஜை பொருட்கள் எல்லாமே வந்துட்டு தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்களையும் சாமி படத்தையும் வந்துட்டு தூய்மைப்படுத்திட்டு புதுசாக சந்தன குங்குமம் இடுவது நல்லது. அதே போல் வீட்டையுமே நீங்கள் மாப் போட்டு க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை உங்களால் இவ்வளோ வேலைகளெல்லாம் செய்ய முடியாது, நான் ஆல்ரெடி உடம்பு சரியில்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் மஞ்சள் தண்ணியை கலந்து பூஜை அறையிலையும் நீங்கள் தெளித்து விடலாம், வீடு முழுக்கவும் வந்துட்டு தெளித்து விடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிடலாம். ஆனால் அவசியமாக நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யணும். இது மிகவும் எளிமையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சுருங்க. அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கிரகணங்களால் சில ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாக்கங்கள், பாதிப்புகள் எல்லாம் வந்து இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே கிரகணம் முடிஞ்சதையும் நாம் வந்து காலையில் குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அந்த குளியலுமே தலைக்கு குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது நீங்கள் தலைக்கு குளிக்கலினாலும் நான் சொல்கிற மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே தான், அதாவது கணவர், குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்துட்டு இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ஒரு பக்கெட் அளவுக்கு சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ நீங்கள் வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதில் நம்ம ரெண்டே ரெண்டு பொருள் வந்து போடணும். முதல் பொருள் கல்லுப்பு வந்து போடணும். இது பார்த்திங்கன்னா கெட்ட சக்திகளை ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. சரிங்களா? அதனால் கல்லுப்பு வந்து அந்த தண்ணியில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூளையும் அந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அதன் பிறகு தோஷங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாதவங்க 3 சொட்டாவது தலையில் அப்படியே தெளித்து விட்டுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. இப்போ அடுத்து உங்கள் கணவர் குளிக்கிறாருங்கும் போது அவருடைய பக்கெட்லேயும் அவர் விருப்பப்பட்டாருன்னா அவரே இந்த மஞ்சத்தூளையும் உப்பையும் வந்து கலந்து குளிக்கட்டும். அவர் கொஞ்சம் சிரமப்படுவார் அப்படிங்கும்போது நீங்களே இதெல்லாம் கலந்து வச்சுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாருன்னா போதும். இதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதே குளியல் முறையை பயன்படுத்த சொல்லுங்கள். இது உங்களுக்கு பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது, ஒவ்வொருத்தங்களுக்கும் நானே தான் போய் பக்கெட்டில் கலந்துட்டுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சில்வராக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் வந்து தண்ணீர் வந்து நிறைய பிடிச்சி வச்சுட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்ச பிறகு, அதாவது அந்த கல்லுப்பெல்லாம் கரைஞ்ச பிறகு, இப்போ 4 பேர் வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து பக்கெட்டில் பிடிச்சி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் துளி துளியாக நீங்கள் வந்து இந்த சொம்பில் இருக்கிற தண்ணீரை மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்கிறது அப்படிங்கிறதே நல்லது தான். இதே போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு வீடு துடைக்க முடியாதவங்க எல்லா பக்கமும் வந்துட்டு தெளித்து விடுறதும் நல்லது. இல்லைனா மாப்போட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு அதை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீர் தொட்டு நம்ம வீடு துடைப்போம் இல்லையா, அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வீடு துடைக்கிறதும் இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். மொத்தத்தில் நாளைக்கு இந்த மஞ்சத்தூளும் கல்லுப்பும் வந்து நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா சந்திரனுக்கு உரிய அவருடைய அம்சமான அரிசியை வந்துட்டு நம்ம தானம் செய்வது சிறப்பு. நீங்கள் வந்து எல்லாருக்கும் கூப்பிட்டு ஒவ்வொரு படி அரிசி கொடுக்கல அப்படின்னாலும் கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துட்டு என்னுடைய பாவங்கள், தோஷங்கள், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கணும்னு மனதார சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வேண்டிக்கிட்டு அந்த கைப்பிடி அரிசியை உங்கள் வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மணற்பாங்கான இடத்துல நீங்கள் போட்டுட்டீங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் எங்கேயாவது தூவி விட்டுட்டீங்கன்னா பறவைகள் அதை சாப்பிட்டு தன்னுடைய பசியை வந்து ஆற்றிக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வசதி படைச்சவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது பால் வாங்கி ஏதாவது ஒரு 2-3 பேர்த்துக்கு ஒரு 10 ரூபா பேக்கெட் பால் வாங்கி தானம் செய்வது சிறப்பு. இது மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணுங்கள். மொத்தத்தில் 3 முக்கியமான விஷயம் பண்ணணும். ஒன்று பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் உப்பும் கலந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிக்கணும். அதே போல் வீடு வந்து துடைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். வீடு துடைக்க முடியாதவங்க அந்த தண்ணீரை வீட்லேயும் பூஜை அறையிலையும் தெளிக்கணும். அடுத்தது இந்த வெள்ளை நிற பொருட்களான பால் அல்லது அரிசி, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து தானம் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ கொடுங்க. வசதி படைச்சவங்களா இருந்தீங்கன்னா வேறு யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுக்கறது அப்படின்னாலும் நல்லது தான். இதன் மூலமாக கிரகண தோஷ பாதிப்புகள் எல்லாமே வந்து விலகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.